ஆத்ம நமஸ்காரம். துரிய பதவியை பற்றி கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது இங்கே என்ன யுக்தியாக சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த ஆன்மீக உலகமே இந்த மனதை புறம் தள்ளி எஞ்சியதை அதுவே அந்த அறிவு அதை அனுபவிக்கிறது தான் முடிவாக சொல்லப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு சொன்னோம்னா, இப்போ நம்ம எந்த சிந்தனையும் இல்லாமல் வெறுமனே இருப்பா மாத்திரமா இந்த அறிவு இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ திடீர்னு எதாச்சியாக ஒரு சிந்தனை வருது. சிந்தனை வருது அப்படிங்கிறது ஏன் தெரியுதுன்னா, இந்த அறிவு அதை வர்றதை கவனிக்குது. அப்போ அந்த எண்ணத்தின் பின்னால் தொடர் சிந்தனையாக பின்னாலேயே போகாமல் அதை விடுத்து தன்னுடைய சுயநிலையான இருப்பா மாத்திரம் இருக்கிறது தான் துரிய பதவிங்கிறது. இதுதான் யுக்தி. அதாவது இந்த அறிவு இருப்பா இருக்கேன் அப்படின்னு இருக்கு இல்லையா, அப்படி இருக்கிறது தான் துரிய பதவி. அறிவு அசையக்கூடாது. அப்படி அசையுதுன்னா அப்போ ஏதாவது ஒரு சிந்தனை வயப்படுது, ஏதோ ஒரு எண்ணம் வயப்படுது அப்படிங்கிறது தான் அனுபவம். அப்படி வந்து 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 போகக்கூடிய இந்த எண்ணங்களை சதா ஒதுக்கி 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 பழகணும். இதை ரொம்ப கடுமையாக பலாத்காரமாக முயற்சி பண்ணக்கூடாது. நாம் இருப்பா இருக்கிற அந்த உணர்விலேயே இருக்கிறது தான் அதுக்கு அளவு. அதை விடுத்து ரொம்ப துரிதப்படுத்தி வேகப்படுத்துறது அப்படின்லாம் பண்ணக்கூடாது. இப்போ நான் இருக்கேன்னா இருக்கேன் அப்படிங்கிறது எந்த அளவில் எந்த அதிர்வில் இருக்கோ அந்த அளவான அந்த அதிர்வில் அதுதான் அதுக்கு அளவீடு. அப்படி தான் நம்ம நாமளாக இருக்கோம். ஒரு எண்ணம் வயப்படும் பொழுது ஒரு அசைவு ஏற்படும். உங்கள் கவனம் அந்த எண்ணத்தின் மேலே போகும் பொழுது அறிவு இந்த இருப்பு நிலையை விடுத்து அந்த எண்ணமாக மாறும். மாறிதான், அதாவது இந்த கவனம் அந்த எண்ணத்து மேலே போய் விழுறதுனால அது எண்ணம் என்ன அப்படிங்கிற அறியக்கூடிய தன்மையில் இது மாறுது. அப்படி சதா இடைவிடாமல் சாமானியனுக்கு இது நடந்துக்கிட்டே இருக்கு. அதனால தான் அவனால் தன்னுடைய சுயநிலையான இருப்பு நிலையை அவனால் அறிய முடியல. அப்படி அறிஞ்சிக்கணும் அப்படிங்கிற எண்ணமே அவனுக்கு இல்லை.
அப்போ இங்கே என்ன யுக்தி அப்படின்னா, இந்த அறிவு அசையக்கூடாது, வெறும் இருப்பா இருக்கணும். அதுதான் துரிய பதவி. இதற்காக சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, புருவ மத்திய கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய நாசி நுனியை கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய உச்சி, அதாவது பிரம்மரந்திரம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல தன்னுடைய கவனத்தை குவிச்சு அந்த இடத்துலையே கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே மனதினுடைய அசைவு தான். ஏன்னா அசைவை நிறுத்துவதற்காக மீண்டும் மீண்டும் நாம் அசைய செய்து கொண்டிருந்தால் அது எப்படி அந்த அசையாத நிலையை அந்த அறிவு அறிஞ்சு இருப்பாக இருக்க முடியும்? எதுவும் செய்யாமல் வெறுமனை இருப்பாக மாத்திரம் இருந்தீன்னா போதும். எண்ணங்கள் எது வந்தாலும் போனாலும் அதன் பின்னாலே உங்கள் கவனம் போகக்கூடாது. அதில் உங்கள் சிந்தனையை செலுத்தாமல் வெறுமனை இருப்பாக மாத்திரம் உங்கள் அறிவு இருக்கிற நிலை தான் துரிய பதவி. நன்றி.